வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Beauty tips தாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக இருக்காங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வெள்ளையாக ஆகுங்க. ரொம்ப ஈஸியானதும் கூட. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே போல் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. சேம் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது மூணையும் வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா டக்குன்னு ரிசல்ட்டு தெரியுங்க. டெய்லியும் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின்னோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதாவது இருந்தால் கூட நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதெல்லாம் ஒரு பவுலில் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக போட்டுட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேங்க. தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப் எடுத்திருக்கீங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுட்ரை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே வந்து கெட்டி தயிர் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஸ்பூனில் அளக்குறீங்களோ அதுலேயே எல்லாத்தையும் அளந்துக்குங்க. கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நம்ம கையில் வந்து தேய்க்கும் போது கரெக்டாக இருக்க மாதிரி அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்தா தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஃபேஸில் கையிலலாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் கையில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். கையில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா அழுத்தம் கொடுத்து மசாஜ் மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. அது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அந்த பேஸ்ட்டு தடவுனதுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கரெக்டாக நான் ஒரு 5 நிமிஷம் கழித்து உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துட்டேங்க. லைவாகவே நல்லா வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே வீடியோவில் நல்லா வாஷ் பண்ணி காட்டினதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பாருங்கள். கையை ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு சொல்லி பாருங்கள். போட போட வந்து டெய்லியும் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல கலர் சேஞ்ச் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிக்கு பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.